ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி different டாக ஒன்று ட்ரை பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்க்கலாமா? வாழைப்பூ வச்சு bajji தான் செஞ்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல வாழைப்பூவை எடுத்துகிட்டு அதுக்குள்ளே நரம்பு அந்த தோலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. அதை க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நல்லா தண்ணி போட்டு 1க்கு 2 முறையாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துட்டு தண்ணி இல்லாமல் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உதிரி உதிரி அது பாருங்கள், தண்ணி இல்லாமல் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் உப்பு காரம் ஆட் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து இதில் கொஞ்சம் உப்பு காரம் ஏறும். bajji சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். உள்ள காரமாகவும் நல்லா வெளியில் bajji இதுவாகும். அதுக்கு நான் மஞ்சத்தூள், சில்லி பவுடர், உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். நல்லா ஃபுல்லாக 4 பக்கமும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்போ தான் இந்த பூ நல்லா உப்பு காரத்தெல்லாம் ஈர்த்து நல்லாயிருக்கும். இது நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். சூப்பராகவும் இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்குது, நல்லாவும் வந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணாலும். மசாலா கலந்து வச்சாச்சு. இப்போது bajji மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா எடுத்து போடுற அளவுக்கு நல்லா bajji மாவை நல்லா தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஸ்நாக்ஸ்க்காகவே ப்ளேலிஸ்ட் ஒன்று இருக்குது. அதில் போய் உங்களுக்கு தேவையான snacks எல்லாம் பார்த்துக்கலாம். நிறைய snacks வீடியோ போட்டிருக்கேன். கரைச்சி வச்சுட்டு இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம வாழைப்பூவை ஒன்று ஒன்றா bajji மாவில் நல்லா முக்கி எடுத்து உள்ளே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மிதமான சூட்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பார்க்குறதுக்கும் அழகாக ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். யாராவது ஃபஸ்ட் டைம் இதை பார்த்தாங்கன்னா வாழைப்பூ பஜ்ஜினே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம முதலே உப்பு காரம் ஆட் பண்ணதால் என்ன ஆகுதுன்னா அந்த கசப்பு தன்மையோ துவர்ப்பு தன்மையோ தெரியாமல் இருக்குது. சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. சூப்பராக இருக்குது பாருங்கள். கலரே பார்க்குறதுக்கு அழகாக பாருங்கள், எவ்வளோ அழகாக ஃபிங்கர் ஃபிங்கராக இருக்குது பார்க்குறதுக்கே. இதை பார்த்தா யாருமே வாழைப்பூனே சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான வாழைப்பூ bajji ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்கேன். இதை அடுக்கி வச்சுருந்தீங்கன்னா இது பார்க்கறதுக்கு bajji ஃபீலே வராது. நல்லா ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா உள்ள காரமாகவும் மேலே முறுமுறுன்னு அந்த லேயரோட சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய்.